ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பியூட்டி டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. இந்த பட்டர் போட்டவங்க ஃபேஸ் எல்லாம் ரொம்ப ஷைனிங்காக இருக்குன்னு சொன்னாங்க. தேங்க்யூங்க. என்னடா பெரிய ஆள்லாம் சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சேன். அதான் சாதாரண ஆளுக்கு கூட நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஹேர் ஃபாலாக இருக்கிறவங்க வந்து ஒன்றுமே வேண்டாங்க. வீட்டில் இருக்கிற தேங்காவை எடுத்து தேங்காய் பால் கொஞ்சம் திக்காக பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம அப்படியே தலை ஃபுல்லாக எடுத்து நல்லா அப்படியே அப்ளை பண்ணாவே போதுங்க. இப்போ வாரத்துக்கு ஒரு டைம் உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைம்லலாம் உங்கள் பசங்களுக்கும் சரி, பையனாக இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட போடலாங்க. பொட்டை பசங்களுக்கு நல்லா போடலாம். நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன், என் பொண்ணுக்கு இதை தான் யூஸ் பண்ணுறேன். எங்களோட ஹேர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் கேட்பாங்க, உன் ஹேர் மட்டும் நீ எப்படி இப்படி வச்சுன்னுக்கிற? நம்மளை காப்பாற்றிங்கன்னா நம்ம ஏதாவது வீட்டில் இருக்கிற டிப்ஸை ஏதாவது ஃபாலோ பண்ணலாங்க. நம்ம வீட்டில் வந்து பசங்களுக்கு தேங்காய் பால் ஏதாவது எடுத்து டிஷ்ஷு செய்கிறோன்னா அந்த தேங்காய் பால் எடுத்து கொஞ்சம் நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இதை மட்டும் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹேர் ஸ்டைல் எது வாரினாலும் அப்படியே ஹேர் அப்படியே உட்காருங்க. அதே போல் ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைய வாய்ப்பு நிறைய இருக்குது. இதை நாங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம். என் பொண்ணு ஃபாலோ பண்ணுறா. சூப்பராக இருக்குங்க. இதை உங்களுக்கு வீடியோ பண்ணி கொடுக்கணுன்ற ரொம்ப ஆசைப்பட்டேன். ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் பாலை வச்சு சூப்பராக இருக்கும். முடிங்க ஷைனிங்காக இருக்கும். ஹேர் ஃபால் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.